குட்டீஸ், welcome to our Anisha Aari and tailoring channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு aari work blouse நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறோன்னு தான் ஈஸியாக பார்க்க போகிறோம். இது வந்து பேக் பார்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, கை, நான் மூணுமே வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கை டிசைனு, நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு. இது எல்லாமே நான் ரெடியாக போட்டு எல்லாமே மெயின் கிளாத்லேயும் கட் பண்ணி வச்சுட்டேன், லைனிங் கிளாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம சேர்த்து வச்சு அட்டாச் பண்ண மட்டும்தான் நமக்கு. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, ஒன் சைட் போட்டார் யூஸ் பண்ணுறேன். ஒன் சைட் போட்டார் போட்டால் தான் நம்ம வந்து கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ண முடியும். இதை நான் போட்டு ஃபுல்லாகவே மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து மெயின் கிளாத்லேயும் லைனிங் கிளாத்லேயுமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக மாறாமல் வந்து இருக்கும். மார்க் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, அது வந்து நகராமல் நம்ம வந்து சேஃப்டி பின் பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அங்கங்கே நவுந்து போகாது. மெயின் அதுதான். நவுந்து போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அளவு மாறிடும். அப்படி மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து மா பின் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். பின் பண்ணி வச்சுட்டு லைனிங் கிளாத் இல்லாமல் நம்ம மெயின் கிளாத்தோட பேக் சைடு தான் நம்ம stich பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேக் சைடு திருப்பிட்டு நான் என்ன பொசிஷனில் நான் ட்ரா பண்ணி வரைஞ்சிருக்கனோ அதே பொசிஷன்லேயே நான் வந்து இதை வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன். கொஞ்சம் கோணையாக இருக்கவும் நான் திருப்பி எடுத்து நான் வந்து பின் பண்ணிக்கிட்டேன் நேராக வச்சு. இதில் அப்படியே நான் நாட் வைக்கிறதுக்கும் நான் என்ன பண்ணிட்டேனாக்கா, கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நாட்டையும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலேயே நான் stich பண்ணுறேன். அப்படியே இப்போ ஒவ்வொரு பொசிஷனுக்கு அந்த வளைவுக்கு வந்து கரெக்டாக வந்து நான் வளைவு கொடுத்து கொடுத்து தைக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் தான் வளைவு தைக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ட்ரை பண்ணேன். நான் ஃபுல்லாகவே ரவுண்ட் நெக் தான் அதிகமாக போட்டு தைச்சிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு நான் அதை வந்து stich பண்ணுறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா, சென்ட்ரு பாயிண்ட்டை நம்ம வந்து சென்ட்ரு எல்லாத்தையும் கட் பண்ணி வேஸ்ட்டாக இருக்க துணியை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து மடக்கி வச்சு அதை நம்ம வந்து stich பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம லைனிங் கிளாத்தில் stich பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற எல்லா துணியும் மடக்கி அடிக்கிறது, உடம்பு பிடிக்கிறது எல்லாமே பிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஹேண்ட் பீஸ் எடுத்துக்கிறேன். ஹேண்ட் பீஸ் வந்து ரெண்டு பார்ட்டையும் நான் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து சென்ட்ரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிப்போம். சென்ட்ரு பாயிண்ட் தான் மெயினு. நம்மளுக்கு சென்டராக கை வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கனால சென்டராக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம சென்டராக வச்சுக்கிறோம். இதில் வந்து நம்ம மெயின் கிளாத்தை போட்டு மெயின் கிளாத்தோட பேக் சைடில் தான் stich பண்ணுறோம்.
கை போர்ஷனில் நான் ஹேங்கிங் பீட் வைக்கிறதுனால நான் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாகவே நான் வந்து stich பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக மட்டும் வளைஞ்ச மாதிரி கொடுத்தோன்னே அது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தது, ரொம்ப இதாகலை. இது நான் என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா லைனிங் கிளாத்துக்கு மேலே ஒரு stich போட்டு மடக்கிட்டேன். அது வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் மடக்கி வச்சு கரெக்டாக நம்ம வந்து லைனிங் கிளாத் மேலே எல்லா ஸ்டிச்சையும் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேங்கிங் வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரவுண்டாக வர்றதுனால நம்மளால் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தைக்க முடியாது. அதனால் நான் வந்து லாஸ்ட்டாக தைச்சிக்கலான்னு சொல்லிவிட்டு அதை வச்சுட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போதும் போல் ஈஸியாக நம்ம நார்மல் ஜாக்கெட் தைக்கிற மாதிரி நம்ம stich பண்ணி எடுத்துக்கலாம். இதோட அவுட்புட் வந்து நான் அந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்புறம் நான் ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நான் stich பண்ணி மடக்கி அடிச்சுக்கிறேன். நம்ம வந்து கரெக்டான பாயிண்ட்டாக பார்த்து எடுக்கணும், அதையும் மாற்றி அடிக்கக்கூடாது. அதை மெயினாக இதை எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிவிட்டு ஓரமாக அர்க்காட் பண்ணி நான் வந்து மடக்கி stich பண்ணிக்கிறேன். இப்படி stich பண்ணும்போது நம்மளுக்கு வளைவுலாம் கரெக்டாக வளைஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னாக்கா நம்ம வந்து லைனிங் கிளாத்தோட ஃபுல்லாக அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதேமாரி இன்னொரு சைடு நெக் பீஸையும் நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். அதையும் மடக்கி அடிச்சிட்றேன். நான் வந்து ஒன் சைடு போட்டு பண்ணனால நூல் கொஞ்சம் அறந்து அறந்து போகுது. இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. நடுவில் வந்து மகாலட்சுமி லேக்டான் மாதிரி வச்சுட்டு அதை சுற்றி நான் வந்து செக் டிசைன் கொடுத்து மேலே வந்து கொடி டிசைன் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாகவே ஜர்தோசி ஒர்க்கு. அவுட்புட் சூப்பராக வந்து இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ப்ளூ கலர் சாரீக்கு நான் வந்து ரோஸ் கலரில் நான் டிசைன் பண்ணியிருக்கேன்.